வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்து பிறகு வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச பகுதியில் தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறது. அலகாபாத், குவாலியர் மற்றும் மத்திய பிரதேசத்தோட போபாலுக்கு வடக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து டெல்லிக்கு தெற்கு புறம் பதினெட்டாம் தேதி இன்றைக்கு பிற்பகலுக்கு மேல் பத்தொன்பதாம் தேதி நாளை டெல்லிக்கு தெற்கு புறமாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே டெல்லிக்கும் மீண்டும் ஒரு போக்குவரத்தை பாதிக்கும் அளவில் டெல்லி தலைநகர் பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ராஜஸ்தான் பகுதி வழியாக ராஜஸ்தானோட வட மேற்கு பகுதி, பாகிஸ்தான் எல்லையோர பகுதிக்கு செல்லும். பிறகு அப்படியே பாகிஸ்தானுக்குள்ள போய் செயலிழந்துரும். அதோட நிக லைஃப் இருபதாம் தேதியோட நிறைவடைந்து விட்டது. இன்றைக்கு நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு அதாவது பதினேழாம் தேதி செப்டம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை மாலையில எதிர்பார்த்தது போல மழை பொழிவு விருதாச்சலத்தில் தொடங்கியது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடல்ல ஒடிசா கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கு. திடீரென்று காற்று சுழற்சி. இந்த காற்று சுழற்சி நீடிக்காது, ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் மட்டும்தான் நீடிக்கும். இது உடனே போய் ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் நிகழ்வோட போய் ஒன்றிணைந்து போயிடும். அந்த அளவுக்கு சுழண்டு இருக்கிறது, கடற்காற்று இருக்கிறது காரணத்தினால இதோட அதோட போய் மிங்கிளாயிடும். இருந்தாலும் நேற்றைக்கு மாலை, நேற்று இரவு, இன்று அதிகாலை வரை அது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வடமேற்கு காற்று தமிழ்நாட்டுக்குள்ள நுழையிறதும் மேற்கு காற்று தமிழ்நாட்டுக்குள்ள நுழையிறதும் இரண்டு காற்று இணையும் இடம் அது கடலூர் மாவட்டத்தோட விருத்தாச்சலம், அரியலூர் மாவட்டத்தோட கடலூர் மாவட்ட எல்லை பகுதி, அப்படியே ஸ்ரீமுஷ்ணம், சேத்தியார் தோப்பு, காட்டுமன்னார் கோவில், அதற்கு தெற்கு புறமாக மயிலாடுதுறை கடலூர் மாவட்ட எல்லை ஓரம் வழியாக, அதாவது சிதம்பரத்திற்கு தெற்கு புறமாக, புவனகிரிக்கு தெற்கு புறமாக நேற்றைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, மழைமானி இல்லாத இடம் இது எல்லாமே. மழை பெய்திருந்தாலும் மில்லிமீட்டர் அளவில் பெய்திருக்கிற சில இடங்கள்ல மழைமானி அறிக்கை எதிர்பார்க்கிறேன். இது அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்தோட கொள்ளிடம் அப்படியே பழையாறு வழியாக வங்கக்கடலுக்குள் போய் இறங்கி வங்கக்கடலுக்குள்ளரையும் அந்த இருகாற்று இணைவு என்பது வங்கக்கடலில் இந்த அதிகாலை நேரத்தில் கூட நடைபெற்று கடலுக்குள்ளர மழை பெய்து கொண்டே இருக்கு. எங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தோட கிழக்கு கடல் பகுதி, கடலூர் மாவட்ட கிழக்கு, கடலூர் மாவட்டத்துக்கு நேர் கிழக்கே கடற்பகுதியில் மழை தொடர்கிறது. அதாவது மேற்கு காற்று கிழக்கு, மேற்கு காற்று வடமேற்கு காற்று, வடமேற்கிலிருந்து வருவது வெப்ப நீராவி, மேற்கிலிருந்து வருவது இரவு நேரத்தில் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று. இது ரெண்டும் ஒன்றிணைந்து தற்பொழுது கடற்பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கிறது. இதனால தொடராது, இந்த மழைப்பொழிவு தொடராது, மீண்டும் ஒரு முறை கடலூருக்கு கொடுப்பதற்கும் வாய்ப்பில்லை. ஆனால் நேற்று போல் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் திசை மாறும் இடம், திசை மாறும் பொழுது வேகம் மாறுபடும். அந்த இடத்துல இன்றைக்கும் மாலை இரவிலே ஒரு சில இடங்கள்ல மழை, ஒரு சில இடங்கள்ல ரொம்ப ரொம்ப குறைவான பகுதி. எப்படி நேற்றுக்கு சேத்தியார் தோப்புல உருவாகி பழையாறு வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல ஏதாவது ஒரு இடத்துல இன்றைக்கும் மழை இருக்கும். பெரும்பாலும் வடகடலோரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, பரவலாக இருக்காது, கொஞ்சம் ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கும், அதிகமாக அதிகபட்சமாக போகாது. காற்றோட தான் நேற்றுக்கு அந்த மழை இருந்திருக்கும். அந்த மழை அதே போல இப்போ கடுமையான வெயில் நூத்தி நாலு டிகிரிங்க, சென்னை நூத்தி ரெண்டு டிகிரி மீனம்பாக்கம், இன்னும் பார்த்தீங்கன்னா மதுரை திருச்சி இடைப்பட்ட பகுதியிலாம் நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட், பாளையங்கோட்டையே நூத்தி ரெண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, கோவில்பட்டி, இது எல்லாமே அந்த கன்னியாகுமரி திருச்சி சாலை மற்றும் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகள், பெரம்பலூர், அரியலூர், அப்படியே பெரம்பலூர் சென்னை சாலை, இந்த பகுதி எல்லாமே இந்த இடைப்பட்ட பகுதியில் தான் வெப்பம் அதிகமாக வாட்டுகிறது. கடலோரத்திலையும் இருக்கு. நாகப்பட்டினத்துக்கே நூறு டிகிரி மேலே போயிடுச்சுங்க, காரைக்காலுக்கே நூறு டிகிரி மேலே, கடலூருக்கு நூறு டிகிரி மேலே போயிடுச்சு, டெல்டாவிலேயே நூற்றி ரெண்டு, மன்னார்குடி நூற்றி ரெண்டு. ஆக இப்படி வெப்பம் நூறு டிகிரிக்கு மேல் இருக்கிறது. இதற்கு ஏற்கனவே நாம சொல்லிட்டோம். பொதுவாக ஆகஸ்ட் மாதம் பதினைஞ்சாம் தேதி வடதுர் வட அதாவது கடகரகையிலிருந்து சூரியன் குத்துக்கிறது நிலநடுக்கோட்டை பய நோக்கி பயணிக்கும் பொழுது ஆகஸ்ட் பதினைஞ்சிலிருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விழும். இப்பொழுது குமரி கடலில் விழுந்து கொண்டிருக்கிறது. அது அப்படியே நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி நகர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று என்ன மூன்றாவது நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். அது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டை அடையும். அதனால தான் நமக்கு இந்த வெயில் பொதுவாக இந்த நேரத்தில் வெயில் தெரியாது. ஏன்னா அப்போ தென்மேற்கு பருவமழை பெய்து கொண்டிருக்கும், ஈரக்காற்று வந்து கொண்டிருக்கும், குளிர்ந்த காற்று வரும், இதனால வெயில் தெரியாது. இப்போ காற்று திசை மாறி இருக்கிறது. வர்ற வழியிலேயே பசிபிக் பெருங்கடலே காற்று திசை மாறி கொண்டு போயிடுச்சு. மூன்று நிகழ்வு இருக்கு பசிபிக் பெருங்கடல்ல.
அப்புறம் இன்னொரு நிகழ்வு வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கு. இன்னொரு காற்று சுழற்சி ஒடிசா கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கு இப்ப மெலிந்து சுழற்சி ஒன்று. இவை எல்லாமே இடைக்கால சுழற்சியாக இருந்தாலும் காற்று திசை மாற்றி வைத்திருக்கிறது. ஈரக்காற்று நுழையவில்லை. வரக்கூடிய காற்று மெல்ல நகரும் காற்று, வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து இருக்கக்கூடிய ஈரமும் இல்லாமல் மணிக்கு அரை கிலோமீட்டர் தான் போகுது. கால் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு காற்று நகரக்கூடிய வேகம் வந்து கால் கிலோமீட்டர் சென்னையில் நேற்றைக்கு கால் கிலோமீட்டர் கூட கூடாது, பாயிண்ட் டூ தான். ரொம்ப ரொம்ப கம்மி வேகத்தில் நகருது. ஒரு மணி நேரத்துக்கு கால் கிலோமீட்டர், இரநூத்தம்பது மீட்டர் நகருது ஒரு மணி நேரத்துக்கு. அப்போ நகரவில்லை என்றுதான் அர்த்தம். ஆகவே அந்த அளவுக்கு காற்றோட வேகம். இதனால தான் இந்த வெயில் அதிகமாக இருக்கிறது. இந்த நிலை இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கண்டிப்பா இந்த வெப்பம் தொடருங்க. இப்ப இருக்கிற இந்த நூறு, நூத்தி ரெண்டு, நூத்தி நாலு வரைக்கும் உள்ள வெப்பம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு தேதி பதினெட்டு, அதுல ஒரு ஆறு, இதுல ஒரு மூணு, ஏழு நாள், இன்னும் ஒரு வாரம், இன்னும் ஒரு வாரத்திற்கு இந்த வெயில் இருக்கிறது. அதற்கு பிறகு திடீரென்று குறைந்து விடாது. அதற்கப்புறம் மாலை இரவு இடிமழை பொழிவு வடகடலோரத்துக்கு தொடங்க போகுது. இப்ப இன்றிலிருந்து ஓரிரு இடங்கள்ல நேற்றைக்கு சேத்தியார் தோப்புக்கும் பழையாருக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெய்த மழை போல எங்காவது ஒரு இடத்துல பெய்தாலும் பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத இடங்கள்ல, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத இடங்கள்ல வெயில் தான். இது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் மாலை இரவு இடிமழை பொழிவு வடகடலோரம். ஏன்னா ஒரு இடைக்கால நிகழ்வு வங்கக்கடலோட வடக்கு பகுதியில் ஒடிசா கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. நம்ம இருபத்தி எட்டாம் தேதி எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் இல்லையா, ஆந்திர கரையோரத்தில் ஒரு வலுவான நிகழ்வு, ஒரு புயலாகவோ காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ ஆந்திர கரையை நோக்கி மாத இறுதியில் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு உருவாகுது. அது ஒடிசா கடலோரம். அந்த நிகழ்வு ஒடிசா, சத்தீஸ்கர், அப்படியே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியாக மகாராஷ்டிராவின் கடலோரம் மற்றும் குஜராத் பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. ஆக இருபத்தி எட்டாம் தேதி ஆந்திர பிரதேச கரைக்கு வந்தடைவதற்கு முன்பாகவே ஒரு நிகழ்வு உருவாகி குஜராத் நோக்கி பயணிக்க இருக்கிறது. மீண்டும் கண்டிப்பா இமயமலை பகுதியை ஒட்டி போகாது. ஏன்னா ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு, இப்பவும் வெள்ளப்பெருக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஆக இமயமலை பகுதியை ஒட்டி போகாது, டெல்லிக்கெல்லாம் போகாது. இப்ப இப்ப இருக்கிற நிகழ்வு மட்டும் டெல்லிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்ததாக வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி நிகழ்வு அது ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வழியாக குஜராத்துக்கு போய் பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போகும். அடுத்த நிகழ்வு இருபத்தி எட்டாம் தேதி நூறு சதவீதம் உறுதியாக ஆந்திர பிரதேச கரைக்கு வரும். ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதிக்காவது கண்டிப்பா வரும். அதிகபட்ச வாய்ப்பு விசாகப்பட்டினம் மற்றும் காக்கிநாடா போன்ற இடைப்பட்ட பகுதியை நோக்கி அந்த நிகழ்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி எட்டு செப்டம்பர்.
ஆக இருபத்தி நாலு உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சினாலேயே மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு கிடைக்கும். எங்க கிடைக்கும்? ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரத்தில் மாலை இரவு வெப்பச்சலன மழை இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும். வெயிலும் இருக்கும். வெயிலுக்கு பின் மழை. இப்ப வெயில் இருக்கு, மாலையில மழை இல்லை. அதுக்கப்புறம் வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவாக இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மாறும். இருபத்தி எட்டாம் தேதி வெயில் போயிடும். செப்டம்பர் இருபத்தி எட்டிலிருந்து வெயில் விலகும். அதாவது சூரியன் குத்துக்கதிர் செப்டம்பர் இருபத்தி ஒன்னு போயிடும். பிறகு பிறகு தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் தெற்கு நோக்கி பயணிக்க விலகிய பிறகு வெயில் குறைந்து விடும். நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வரும். காற்று சுழற்சி தமிழ்நாட்டோட இணைப்பை ஏற்படுத்தி இருக்கும். தமிழ்நாட்டிலேயும் ஒரு குறைந்த அழுத்தம் இருக்கும். குறைந்த அழுத்தம்னா என்ன? எங்கேயோ இருக்கிறதுனால இங்கே உயரழுத்தம் நீடிக்கிறது. ஆந்திர பிரதேசம் அருகே மையம் அமைந்தால் கண்டிப்பாக ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக வடகடலோரம்லாம் இருக்கும். அதனால தென்மேற்கு பருவக்காற்றும் கேரளா வழியாக கர்நாடகா வழியாக ஈர்க்கப்படும் என்பதனால மாத இறுதியில தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் குளிர்ந்த சீதோஷ நிலை மாறிவிடும். மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே கிடைக்கும், கடலோரமும் கிடைக்கும். வளிமண்டல சுழற்சி காரணமாக இருபத்தி எட்டுக்கு பேர் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். மேலும் ஒரு நிகழ்வு அக்டோபர் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து தேதிகளிலே. ஆக அக்டோபர் ஐந்துக்குள் செப்டம்பர் இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்துக்குள் இரண்டு பேர் வலுவான நிகழ்வு. ஒன்று மண்டலம், இன்னொன்று ஆழ்ந்த மண்டலமாக இருக்கலாம். கண்டிப்பாக புயலாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு இருக்கு. இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி எட்டுல இருந்து அக்டோபர் ஐந்துக்குள் ஆந்திர பிரதேச கரைக்கு வரும் இரண்டு நிகழ்வு. அது தெலுங்கானா வழியாக, கர்நாடகாவின் வடக்கு பகுதி கோவா வழியாக, மகாராஷ்டிராவின் தெற்கு ஓரம் வழியாக அது அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். இல்லைன்னா மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அடுத்த நிகழ்வு கோவா வழியாக பயணிக்கும். ஆக அடுத்தடுத்த இரு நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவு மாத இறுதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை கொடுக்க போகிறது. அக்டோபர் ஐந்து அது கொடுத்து விட்டு அரபிக்கடல்ல போய் அப்படியே ஓமன் நாட்டை நோக்கி போகும். ஓமன் நாட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது அடுத்த நிகழ்வு வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் நான்கு நாட்கள் தான் ஒரு இடைவெளி. அதுலயும் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். பெரிய அளவிலே மழை இருக்காது. அக்டோபர் ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். அதற்கு அப்புறம் வலிமையான நிகழ்வு மேலும் ஒன்று வந்து அக்டோபர் பத்திலே ஆந்திர பிரதேசம் மத்திய பகுதிக்கு கண்டிப்பாக வரும். மத்திய பகுதினா மச்சூலிப்பட்டினம், காக்கிநாடா இந்த இடைப்பட்ட பகுதிக்கு கண்டிப்பாக வரும். பீமாவரம் போன்ற பகுதிகளுக்கு. அது அக்டோபர் பத்திலிருந்து அக்டோபர் பதினாலு வரை மேலும் ஒரு சுற்று தென்மேற்கு பருவமழையை கொடுத்து அக்டோபர் பதினாலு தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். அக்டோபர் பதினைந்து பதினாறு இரண்டு நாளும் வளிமண்டல சுழற்சி காற்று திசை மாறும் மழைப்பொழிவு. அக்டோபர் பதினேழு பதினெட்டு வடகிழக்கு பருவமழை. அக்டோபர் இருபத்தி மூணுலேருந்து படிப்படியாக தீவிரமடையும். தீபாவளியை ஒட்டிய நாட்கள்லையும் மழை இருக்கும், ஆனால் பாதிக்கும் மழை இல்லை. நவம்பர் டிசம்பர் நிறைய மழைப்பொழிவுகள் நிகழ்வுகள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
இப்போ காற்று பகுதிக்கு மழை பெய்யுமா, திண்டுக்கல் மாவட்டம் மழை பொழியுமா என்று நிறைய மாவட்டங்கள்லேருந்து செய்தி கேள்விக்கு வந்துகிட்டே இருக்கு. நிறைய இடத்துல நிலக்கடலை விதைக்கப்பட்டு கருகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இப்பொழுதைக்கு ஒரு வாரத்துக்கு நீங்கள் மழையை நீங்கள் எதிர்பார்க்காதீர். எதிர்பாராமல் விதமான ஒரு சில இடங்களில் பெய்யலாம். நேற்றைக்கு காட்டு மன்னார் கோயில், ஸ்ரீமுஷ்ணம் போன்ற பகுதிகளில் பெய்தது போல மீண்டும் ஒரு எங்காவது ஒரு மழை பொழிப்பெல்லாம் உறுதி கிடையாது. ஆனால் திண்டுக்கலுக்கு வாய்ப்பு இல்லை, அனல் காற்று தான். ஒரு வாரம் கழித்து தான் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு மழை பொழிவு. கண்டிப்பாக அது காற்று பகுதிக்கும் பொழியும், திண்டுக்கலுக்கும் இருக்கும், கணவாய் பகுதிகளுக்கும் இருக்கும். அக்டோபர் பத்திலிருந்து வருது பாருங்க, அது கண்டிப்பா காற்று பகுதிக்கும் பொழியும், கணவாய் பகுதிகளுக்கும் பொழியும். எங்கெல்லாம் மழை பெய்யாமல் இருக்கிறதோ அந்த இடங்களுக்கெல்லாம் அக்டோபர் பத்திலிருந்து வரக்கூடிய நிகழ்வு நல்ல மழை பொழிவை தரும். வடகிழக்கு பருவமழை அனைவருக்கும் சிறப்புன்னு சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க, எங்களுக்கு பெய்யுமா எங்களுக்கு பெய்யுமான்னு. அனைவருக்கும் பெய்யும் வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பான மழை. கடலோர மாவட்டங்கள் எல்லாமே பிளஸ். தென்கடலோரம் கொஞ்சம் தாமதமாக மழை பொழிவு தொடங்கினாலும் லேட்டாக வந்தாலும் நல்ல மழை பொழிவு இருக்கு. வடகடலோரம் மீண்டும் மீண்டும் நிறைய மழை. நவம்பர்ல தான் அதிக மழை தெரியுது. அக்டோபரை விட நவம்பர் தான் அதிக மழை தெரியுது. டிசம்பர் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென்மேற்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அதிகமாக இருக்கு. நவம்பர் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரவலான மழை பொழிவு. நவம்பர் மழை, நவம்பர் மாதம் ஃபுல்லாவே பெரும்பாலான நாட்கள் மழை, வலுவான நிகழ்வு நவம்பர்ல வருகிறது. நவம்பர்லேயே வலுவான நிகழ்வு தான் இருக்கு. டிசம்பர் மாதம் முற்பகுதியிலையும் இருக்கு. ஆக ஜனவரி முதல் வாரம் வரை இருக்கு. டிசம்பர் இறுதியிலெல்லாம் தென் மாவட்டங்களுக்கான மழை என்பதை நினைவு கொள்ளுங்கள். அனைவருக்கும் சராசரிக்கு கூடுதல். உங்கள் மாவட்ட சராசரி மழை எவ்வளவுன்னு தெரியும். எல்லாருக்குமே பொட்டி தீர்த்து பெரிய அளவில் இருக்காது. உங்கள் மாவட்ட சராசரி என்னமோ அது கூடுதல். ஆனால் கடலோரம் நிச்சயமாக பிளஸ் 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 நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வடகடலோரம் நம்பர் ஒன், அடுத்த இடம் மத்திய கடலோரம், அடுத்த இடம் தென் மாவட்டங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு பெரிய அளவிலே எந்த மழையும் இருக்காது, அனல் காற்று மட்டுமே இருக்கும். ஒரு வாரத்தை நீங்கள் சமாளித்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். மாத இறுதியிலிருந்து மழை பொழிவு தொடங்குகிறது. தென்மேற்கு பருவமழை மாத இறுதி நாட்களில் தீவிரமடைய இருக்கிறது. ஆந்திர பிரதேச நிகழ்வு வர இருக்கிறது. அடுத்தடுத்து அக்டோபர் ஐந்து வரை இரண்டு நிகழ்வுகள் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.